Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
பொதுவாக ஒரு ஜாதகத்துல வந்து சந்திரன் வலு இல்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா, இல்லை நீசமா இருக்குன்னாலோ, இல்லை மறைவா இருக்குன்னாலோ, இல்லை தேய்பிறை சந்திரனா இருக்குன்னாலோ, அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிப்பார், அதற்கு என்ன பரிகாரம்?
ம் ம். சந்திரனுக்குன்னு ஒரு நிரந்தர பரிகாரமே கிடையாது. சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி, சந்திரன் பலுத்திருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்குமே மன ரீதியான மன உளைச்சல் இல்லை மனசில் கவலை அப்படிங்கிறது நிறையா இருக்கும். சந்திரன் மறைவில் இருந்தாலோ அல்லது சந்திரன் பலவீனமாக இருந்தாலோ தைரியமின்மை வந்து கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் தைரியம் வந்து குறைவாக இருக்கும். அது செவ்வாயினுடைய பலம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து சந்திரனுடைய அந்த மனோதைரியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் அது வித்தியாசப்படும். ஸோ சந்திரனுக்குன்னு பொதுவாகவே யாராக இருந்தாலும் சரி, அது சந்திரன் வலுவிழந்திருக்கக்கூடிய ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கோழையாக இருப்பாங்க, மனதளவில் ஒரு பய உணர்வு இருக்கும். அண்ட் இவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக நெகட்டிவிட்டியை வந்து உள்வாங்கிக்குவாங்க. இதே இது சந்திரன் பலத்திருந்தால் அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. இதான் டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த சந்திரன் வலுவிழந்து இருக்கக்கூடியவங்க அவங்க பாசிட்டிவிட்டியை அதிகரிச்சுக்கணும். ஸோ டெய்லி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மெடிடேஷன் பண்ணுறதோ யோகா பண்ணுறதோ உங்கள் மைண்டுக்கு வந்து ஒரு தெரப்பி கண்டிப்பாக தேவை. யோகா மெடிடேஷன் எனக்கு தெரியாதுங்கிறவங்க ஸ்லோகமே சொல்ல தெரிலன்னா கூட நல்ல விஷயங்களை நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நல்ல ஸ்லோகங்கள் இல்லை மந்திரங்கள் உங்களை வந்து நீங்கள் பலப்படுத்திக்கணும். உங்கள் உடம்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக மாற்றிக்கணும். அப்போ தான் நெகட்டிவ் வந்து உங்களுக்குள்ளே வராது. ஸோ ஒரு நல்ல ஆராவை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். காலையிலேயோ மாலையிலேயோ ஒரு நல்ல ஆலயத்திற்கு போகிறது, அங்கே உட்காந்து நீங்கள் நல்ல ஸ்லோகங்களை உட்காந்து கேட்கறது இல்லை சொல்கிறது, மந்திர பலங்கள் போல் ஒரு பலம் கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மந்திர பலத்தை உங்கள் உங்கள் உடம்புல நீங்கள் வாங்கிக்கிறீங்களோ சந்திரனுடைய பலம் அதிகரிக்கும். அண்ட் அடிக்கடி நம்ம வந்து பச்சரிசி வந்து தானம் பண்ணலாம். இந்த சந்திரன் பலவீனமாக இருக்கிறவங்க கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், குறிப்பாக சிவ ஆலயங்கள், குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிடுதல், இது எல்லாமே சந்திரனை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள். ஸோ சந்திரன் வலுவிழந்து இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இது தொடர்ச்சியாக அவங்க செஞ்சுட்டே இருக்கும் பொழுது மனதைரியம் அதிகரிக்கும், ஜாதகத்திலையும் சந்திரனுடைய பலம் அதிகரிக்கும். இன்று நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும்.
இன்றைய திதிகள் இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி வரையிலும் பௌர்ணமி, அதற்கு பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பத்து பதினாலு மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு பின்பு பரணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பத்து பதினைந்து மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று இந்த பௌர்ணமி திதியில் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு பலன்களை கொடுக்கும். இவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மற்றும் மன அமைதியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும் மற்றும் வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் தன லாபங்களையும் பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். மேஷராசி அன்பர்கள் இன்று அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவனாலய வழிபாடுகள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவது கிரக தோஷங்களிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இருந்தாலும் இன்று இவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நாளாக அமையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் இவர்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். வெகு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். mithuna rasi நேயர்கள் mithuna rasi நேயர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் மிகவும் உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய பலத்தை கொடுப்பார்கள். mithuna rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். மனதில் இருக்கக்கூடிய குறைகளுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளுக்கு திருமண யோகங்கள் தேடி வரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கும். நாலாம் இடத்திலிருந்து வந்த சூரிய பகவானின் சஞ்சாரம் சகோதர சகோதரிகளிடையே சில மனக்குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இன்று கடகராசி அன்பர்கள் பௌர்ணமி திதியில் மௌனம் சாதிப்பது நல்லது. இன்று பிறருக்கு அறிவுரைகள் கூறுவதோ அல்லது பிறரிடத்தில் உங்களினுடைய பிரச்சனைகளை பேசுவதோ தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அம்மன் ஆலய வழிபாடு மற்றும் ஆலயத்திற்கு நெய் தானம் செய்வது சிறந்தது. சிம்மராசி நேயர்கள் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பலவிதமான குழப்பங்கள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கலாம். இன்று வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மனக்குறைகள் இல்லை.
கன்னிராசி நேயர்கள் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குறைகள் தீரும். இன்று பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு பார்க்கலாம். வழக்கு விசாரணை இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு சில சின்ன சின்ன சிக்கல்கள் நேர்ந்தாலும் இன்று மாலை நேரத்திற்கு மேல் உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார உயர்வை பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல ஒரு மனநிலையும் மற்றும் இன்று பல நாட்களுக்கு பிறகு ஒரு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்தில் இவர்களுக்கு சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலில் பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவை பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்கும். இவர்கள் இன்றைய நாளில் சந்திக்கக்கூடிய புதிய மனிதர்களிடம் குடும்ப பிரச்சனை பேசுவதோ தனிப்பட்ட பிரச்சனையை பேசுவதையோ தவிர்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் முன்னேற்றத்தை தரும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகத்திலையும் கலந்து கொள்ளலாம். சிவன் ஆலயத்திற்கு இவர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்வது சந்திரனுக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஆகும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு இன்றைய நாளில் சில மனக்குறைகளை கொடுக்கலாம். செலவுகளும் அதிகமாக இருக்கும். குரு பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது மனதிற்கு அமைதியை தரும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். இன்று புதன்கிழமை பௌர்ணமி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாளை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இன்று மனப்போராட்டங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று பல மாதங்களுக்கு பிறகு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வியாபார அபிவிருத்தி கிடைக்கும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது இது போன்ற விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று அது குறையும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சர்ச்சைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு உண்டு.
இவர்களுக்கு இன்றைய நாளில் புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவன் ஆலய வழிபாடுகளை செய்ய இவர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதார உதவிகள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். இன்று சூரிய பகவானின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் புதனுடன் இருப்பதனால் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபாடு செய்யலாம். சூரியனுக்கு உண்டான தோஷ நிவர்த்திக்கு இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்யும் பொழுது சூரியன் சந்திரனினால் ஏற்படக்கூடிய குறைகள் தீரும். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.